Hi friends, welcome to our channel. நான் வந்து இந்த டப்பாவில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட் போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், குட்டி குட்டி குட்டியாக கடுகு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா. இந்த நிறைய செடிகள் எல்லாமே வந்து ட்ராகன் ஃப்ரூட்ஸ் தாங்க. இதில் ஒரு சில மிளகாய் நாற்றுக்களும் ஒரு சாத்துக்கொடியும் இருக்குது. அதை தவிர்த்து குட்டி குட்டி குட்டியாக அங்கங்கே அப்படியே கிளி பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, கடுகு சைஸில். அது எல்லாமே ட்ராகன் ஃப்ரூட். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு தான் நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா என்கிட்ட மொட்டை மாடியில் ஏற்கனவே ட்ராகன் ஃப்ரூட் செடி இருக்குது. அதனால் இந்த சீட்ஸ்லேருந்து வந்த செடிகளை உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த சீட்ஸ் வந்து ஒன்றும் கிடையாது. நான் வந்து பழத்தை கட் பண்ணிவிட்டு அந்த அந்த பழ பீஸோடு எடுத்து இந்த கோகோ பீட் மண் மட்டும், கோகோ பீட்டு கொஞ்சோண்டு வேப்ப புண்ணாக்கு கலந்து வச்சு மண் போட்டு மூடிட்டேன். அந்த கோகோ பீட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு வாரத்துலேருந்து மூணு வாரம் வந்து தண்ணி தினைக்கும் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தால் நல்லாவே வந்து க்ரோத் ஆகியிருக்கு. இது இன்னும் நல்லா வளரும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அப்போது வேணுங்கிறவங்க என்கிட்ட நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அதுக்கு நீங்கள் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இது க்ரோ ஆனதும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். Thank you.